வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம வெர்டிபிரல் போன், ஒரே ஒரு போனை பற்றி அதில் உள்ள பார்ட்ஸ் அதெல்லாம் பார்க்க போகிறோம். உங்களுக்கு நான் மொத்த வெர்டிபிரல் காலம் வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த ஒரு போனை மட்டும் தனியாக வச்சு ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து தொராசிக் வெர்டிப்ரா. நான் எப்படி சொல்கிறேன் அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். The spine is pointing downwards, inferiorly you know directed spine spinous process இருக்குது. ப்ளஸ் வந்து நான் போனை தலைகீழ பார்த்தா இந்த இடத்துல வந்து ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட் என்னால் பார்க்க முடியுது. ஸோ அது வந்து இது ரிப்போட ஆர்டிகுலேட் பண்ணுறதுனால இது ரிப் ஏரியாவில் இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக தொராசிக் ரீஜன் தான். இதை வச்சு நான் உறுதியாக சொல்ல முடியும் இது ஒரு தொராசிக் வெர்டிபிரல் போன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இது வந்து நம்ம பாடி அப்படின்னு சொல்லுவோம், வெர்டிபிரல் பாடி. இந்த இந்த திக்காக இருக்குல்லையா, இந்த இந்த இது வந்து வெர்டிபிரல் பாடி. இங்கே ஒரு வெர்டிப்ரா வைக்கும்போது சரி எது முன்பக்கம் எது பின்பக்கம் அப்படின்ற டவுட் வருதுன்னா இந்த பாடி வந்து ஆன்டீரியர் சைட். ஸோ இதுதான் ஆன்டீரியர் சைட், இது வந்து பேக் சைட், போஸ்டீரியர் சைட், முதுகு பக்கம், இது வந்து நம்ம முன் பக்கம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரி இப்போ இந்த பாடி இந்த பாடி வந்துட்டு பார்க்கும்போது இப்போ நீங்கள் இந்த போன் அடுக்கடுக்காக அப்படியே வச்சுட்டே வந்தீங்கன்னா தானே நம்ம சொன்ன முப்பத்தி மூணு போன் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் அப்படி இருக்கும். இந்த பாருங்க, நான் இந்த இப்படி உள்ளே போடுறேன் இல்லையா, இதுதான் வெர்டிபிரல் ஃபொராமன். இதில் தான் ஸ்பைனல் கார்டு இப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போ இது மேலே மேலே நீங்கள் போனை ஸ்டாக் பண்ணிங்கன்னா அது அப்படியே சேர்ந்து வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு ட்ராக் கனால் கிடைக்குது இல்லையா, இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, இதான் வெர்டிபிரல் ஃபொராமன். இந்த வெர்டிபிரல் ஃபொராமன் எல்லாம் ஸ்டாக் ஆகும்போது அது ஒரு கெனாலை ஃபார்ம் பண்ணும்போது அது வெர்டிபிரல் கெனால் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த மாதிரி இந்த போன் மேலே இருக்க போனோட ஆர்டிகுலேட் ஆகும், அதே மாதிரி இது கீழே ஒரு போன் இருக்கும், அதோட ஆர்டிகுலேட் ஆகும்னா அப்போது இந்த ரெண்டு வெர்டிபிரல் போனுக்கு நடுவில் இருக்க அந்த ஜாயிண்ட் வந்து inter vertebral joint, I V joint, inter vertebral joints. இதுக்கு நடுவில் தான் அந்த ஜவ்வு மாதிரி ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் ஐவி டிஸ்க்கு. நீங்கள் டிஸ்க் ப்ரொலாப்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா இதுதான். இந்த இடத்துல இருந்து வந்து என்ன ஆகும்னா அந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகும். அதனால இந்த இடத்துல தான் அந்த ஐவி டிஸ்க்கு இருக்கும். இதுக்கு மேலே இருக்க போனுக்கும் இதுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஜெல் லைக் சப்ஸ்டன்ஸ் இருக்கும் இல்லைங்களா. ஸோ அது வந்து நம்மளுக்கு வந்து டிஸ்க்குன்னு சொல்லுவோம். நம்ம ஐவி டிஸ்கை பற்றி நான் அதோட அனாட்டமியை தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பட் இப்போதைக்கு நம்ம welcome back to the vertebral போனை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ வேறு என்னென்ன பகுதியெல்லாம் அதில் இருக்குது? பாடியை பார்த்துட்டோம், வெர்டிபிரல் ஃபொராமன் பார்த்துட்டோம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மேலேருந்து ஒரு போன் வந்து இப்படி ஆர்டிகுலேட் ஆகும், என் விரல் வந்து ஆர்டிகுலேட் ஆகிற மாதிரி. ஸோ இது வந்து சுப்பீரியர் ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட்ஸ், நான் இப்படி காட்டுறேன், சுப்பீரியர் ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட்ஸ். அப்புறம் வந்து இது வந்து நம்மளுக்கு வந்து வேறு என்னென்ன இருக்குது, டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸ் இருக்குது. ரெண்டு பக்கமும் சைடில் ப்ரொஜெக்டாக இருக்கு இல்லையா, ப்ரொஜெக்டாக இருந்தால் ப்ராசஸ் சொல்லுவோம், துருத்திட்டு இருக்கு. ஸோ டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸ், இது ஸ்பைனஸ் ப்ராசஸ், டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸ் ரெண்டு பக்கமும். ஸோ ரெண்டு டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸ், இது வந்து ஸ்பைனஸ் ப்ராசஸ். அப்புறம் இப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல திரும்பவும் ரெண்டு ஃப்ளாட் சர்ஃபேஸ் இருக்குது. ஏன்னா கீழே இருக்கக்கூடிய போனோட சுப்பீரியர் ஆர்டி, இப்போ இது வந்து இந்த போனோட சுப்பீரியர் ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட்ஸ் இல்லையா, அதே மாதிரி இது கீழே இருக்க போன் வந்து இந்த இடத்துல ஒட்டும். இவங்க பாருங்க இங்கேயே ஃப்ளாட்டாக தெரியும் உங்களுக்கு. ஸோ அது வந்து இந்த போனுக்கு இந்த போனை மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் சுப்பீரியர் ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட், இதை வந்து இன்ஃபீரியர் ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட். இது வந்து என் விரல் வைக்கிற இடம் வந்து இன்ஃபீரியர் ஆர்டிகுலேட்டிங் ஃபேசட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ பெடிக்கல் அண்ட் லேமினான்னு இன்னும் ரெண்டு பகுதி இருக்குது. ஸோ இந்த பாடியும் இந்த டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸும் இதுக்கு நடுவில் இருப்பாங்க. இந்த பாடி, இந்த டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸ், இதுக்கு நடுவில் இருக்கிறத வந்து நம்ம பெடிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். பெடிக்கல். அதே மாதிரி இந்த டிரான்ஸ்வர்ஸ் ப்ராசஸ்க்கு ஸ்பைனஸ் ப்ராசஸ் நடுவில் இருக்க பகுதியை வந்து லேமினான்னு சொல்லுவோம். So pedicle, lamina, spinous process, transverse process, superior articulating facets, inferior articulating facets, body, vertebral foramen. இது போக தொராசிக் வெர்டிப்ரலில் மட்டும் நம்ம பார்க்க வேண்டியது இந்த பாடியோட அடிப்ப போனை வந்து நான் நேராக அப்படி பிடிச்சேன்னா இது முன் பக்கம், இதான் மேல் பக்கம், இது கீழ் பக்கம் இல்லையா? இது முன் பக்கம், இது பின் பக்கம். இந்த மாதிரி இருக்கும்போது இந்த பாடியோட அடிப்பகுதியில் போஸ்டீரியர் சைடில், so postero inferior side of the பாடியில் நான் பாருங்கள், இப்போ நான் இந்த போனை தலையில மாற்ற போகிறேன். ஸோ இதுதான் அடிப்பகுதி. இந்த அடிப்பகுதியில் பின்பகுதி தான் போஸ்டீரியர். ஸோ போஸ்டீரியர் இன்ஃபீரியர் சைடில் articulating facet for the ribs இருக்குது. இதுக்கு பேர் வந்து காஸ்டல் ஃபேசட்ஸ்ன்னு சொல்லுவோம். காஸ்டல்னா காஸ்டா அப்படின்னா அனாட்டமியில் வந்து அது ரிப்பை குறிக்கும். ஸோ இது வந்து காஸ்டல் ஃபேசட்ஸ். இவ்வளோதாங்க. இதெல்லாம் தான் நம்ம ரிப்ஸில் இருக்கக்கூடிய சாரி வெர்டிப்ரல் போன், ஒரு வெர்டிப்ரல் போனில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எதுவும் கேள்விகள் இருந்தால் கருத்துரை பகுதியில் போடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.